இங்கே பாருங்க, நடுவில் கோடு மாதிரி இருக்கு. முப்பத்தி மூணு நானூறா.
ஒரு நாளைக்கு எங்களுக்கு கடலில் இறங்கினா வந்து எங்களோட செலவு வந்து கிட்டத்தட்ட நார்மலாக இப்போ விலையை தர ஒரு ஆயிரம் ரூபா கொடுப்போம். வந்து இன்னைக்கு வந்து ஐயாயிரம் ரூபா காசு இன்னைக்கு வேணும்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் வந்திருக்கிறோம் மூன்றாம் புட்டி. பாருங்க, அதில் வந்து பாலியாறு ஆறு வந்து இருக்குது. அதாவது மன்னார் மாவட்டத்தில் இந்த ஆறு கலக்கிற இடம். இங்கே நிறைய மீன்பிடி படகுகள் எல்லாம் வந்துட்டு இருக்கு. இங்கே வந்து ஏலத்தில் மிக பிரமாண்டமாக இங்கேருந்தான் மீன் வந்து வவுனியா கிளிநொச்சி அதுக்கெல்லாம் போகிறாண்டா யோசிச்சு பாருங்க. அவ்வளவு நிறைய சனம், அவ்வளோ மீன் தொழில் மீன் தொழில் நடந்து கொண்டு இருக்குது. இப்போ இங்கே தான் வந்து இன்றைக்கு இந்த காணொலி எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்க. வாங்கோ வீடியோக்குள்ளே போவோம். நீங்கள் பாருங்க, மீன் பிடிச்சு கொண்டு வார இப்படியே பார்த்தோம்னா அங்கே வந்து மீனை பிடிச்சிட்டு போய் பார்ப்போம். ஆனால் அந்த வெள்ளி மீன் என்ன அந்த மேலே இருக்குது, மேலே இருக்கிறது
இது கொழு
என்னது அப்படி இருக்கு? பாருங்க, இங்கே பெரிய நட்சத்திர மீன் என்ன? இது என்ன மீன்? என்ன நீல மீன்? சரியா திருக்கையும் வந்திருக்கு. கணவாய். இங்கே பாருங்க, இப்போதான் போட்டு எல்லாம் வந்து கொண்டிருக்கீங்கன்னா இப்போ சரியா ஏழை முக்கால் ஆயிட்டுது. கேட்கணும் எதுக்கு. அது என்ன மீன்? என்ன பெரிய மீன்?
கவனம் கவனம் எது?
இல்லை, அதை வேலைக்கு வர
சிறையா,
காடன் சிறையா
இருங்க.
காணச்சிறையா.
காடன்
ஆ, உந்தர பெருசு நாங்கள் பார்க்கவே இல்லை. சரியான
ஐயா,
யாழ்ப்பாணத்தில் சின்ன சின்ன இதில் தான் பாருங்க வாங்க கூட.
அது மணல் இதுவும் தெரியாதான் அது.
நீங்கள் சுழியிடம் இல்லை?
ஓமையா.
இந்த அரிசி ஒட்டு பிரியோசனம் இல்லாத அரிசி.
ஓ,
இது சும்மா தேவையில்லாத.
இது கிலோ கணக்கு போகும். இது எவ்வளோ போகும் இந்த மீன்?
இது இது கிலோ ஆயிரம் ரூபா ஆகும்.
ஆயிரம் ரூபா போகும். அப்போ எப்போ தொழிலுக்கு போயிட்டு வாருங்க, கதைங்க ரெண்டு வசனம்.
நான் போவோமே. அவரான் தொழிலாளி பக்கத்தில் இருக்கிறார்.
தொழிலுக்கு போயிட்டு வர என்ன ஆறு அஞ்சு மணிக்கு போனோம்டா
விடிய போவீங்க.
இப்படியா நாலு மணி போகிறாங்களா? இப்போ வரைக்கில ஏழரை இருக்கும், ஏழு மணி
ஏழு மணிக்கு.
ஆ, பெரிய மீன் எதுவும் பிடிபட்டது இதை விட பெருசா?
கரை வரைக்கில இருக்கும்.
இல்லை,
இதை விட பெருசாக ஒன்றும் வரல, இது மட்டும் வந்துருக்கு.
வேற என்ன மெயினா இங்க பிடிபடுற இந்த கடலுக்கு?
அறுக்குள்ள இந்த விலை இந்த மீன் தான் கூட வேறு சிறையாக்க இருந்ததெல்லாம் கூட வாருது.
இங்கே கூடுதலாக இந்த மலைக்கு வந்து சிறையாக தான்
ஆ,
சிறையாக அடுத்து சிறையா சின்ன
சின்ன திருக்கா.
இந்த அடை இந்த சைஸ் எல்லாம் கூடுதலாக இதுக்கு அப்படி வரும்.
ஆ சரி.
இந்த வலைக்கு, இந்த சாத்துமால் வலைக்கு.
சாத்துமால் வேலையோ பேர்.
ஓ சாத்துமா
என்னென்ன எனக்கு ஒரு டவுட், என்னென்ன சிக்கப்படாம இருக்குது? நாங்க சும்மா ஆக்கள் பார்க்க இப்படி இப்படி எல்லாம் கிடக்கல.
எது சிக்கா தான் கிடக்குது. நாங்கள் தட்டி காட்டி எடுக்கணும். இந்த பாருங்க, சிக்கா தான் கிடக்கு எல்லாம்.
இந்த வலைக்குள்ளன்னா உள்ள போனா வெளியே வராதாண்ண. ஒரு ஒரு கண்ணு ஏன்னா இது வந்து மூன்று மூன்று பட்டு வலை.
உள்ள புந்தா வெளியே வராது.
மேலால ஒரு பெரிய
பெரிய
மூன்று வலை இருக்கு பாருங்க அதுல.
கண்,
விலை சின்ன விலை என்ன?
ஓ
நடுவுல சின்ன கண், அதுக்கு அங்கால பெரிய கண். உள்ளுக்கே பூந்துட்டே இருந்துச்சுன்னா அவர் அப்படியே படாத மாதிரியே கிடப்பார். இப்ப நீங்க
இந்த பெரிய
மீன் சந்தை கூறிட்டினோம். ஆக்கள் க்ரௌட் ஆகிட்டு அதையும் போய் எடுக்க போகிறோம். அதை விட இப்போ கொஞ்சம் இடத்த பார்க்க போகிறோம். படம் எடுக்கலாமா? அண்ணா எடுக்கிறோம் படம் எடுக்கலாமா? ஹலோ,
ஆக்களை மட்டும் எடுக்காம எடுத்தாலும் பிரச்சனை இல்லை. ஆக்களை எடுக்க
இங்கே பாருங்க, இதுதான் லத்தி மீனா துடிக்குது. துடியல் நின்றுடுச்சு. மீன் ஏதோ இருக்கு போலடா. கிடந்தா நண்டு மீன் ஏதோ இருக்கு. ஏல விற்பனைக்கு போகுது மீன்கள்.
எழுநூற்றி ஐம்பது தலைகள் எழுநூற்றி ஐம்பது எழுநூற்றி ஐம்பது எழுநூற்றி ஐம்பது எழுநூற்றி
இது எழுநூற்றம்பது ரூபா போகுது என்ன கிலோ?
இது இது இருநூறுவா போகும்.
ஆ இருநூறுவா. இது என்ன மீன்?
இது மண்டத்திரளி.
மண்டை தெரியலையா? பெரிய திருக்கி கொண்டு போகுது. மாறுமா.
என்ன விலை போனது இருக்க? ஆ மச்சான் என்ன விலை போனது இருக்கு?
எத்தனை கிலோ ஒன்று?
பத்து இருநூறு பத்து இருநூறு பத்து இருநூறு பத்து கிலோ தான் பத்து கிலோ.
பத்து இருநூறு நிற்கும். ஆடா திருக்க உண்மையாக ஆடா திருக்க எவ்வளோ ஸ்பெஷல் ஆடை
எழுநூற்றம்பது எடுக்கணும். எழுநூற்றம்பது.
ஒரு கிலோ நானூற்றம்பது ரூபா.
நானூற்றி ஐம்பதா? நானூற்றி ஐம்பதா? நானூற்றி ஐம்பதா? நானூற்றி ஐம்பதா? நானூற்றி.
மீன்கள் வேண்டி கொண்டு மார்க்கெட்டுக்கு போயினோம். இருநூறுவா போகுது. நண்டு வந்திருக்கு.
அறுநூறு சொல்லுங்க, அறுநூறு சொல்லுங்க. அறுநூறா அறுநூறா அறுநூற்றி ஐம்பது அறுநூற்றி ஐம்பது அறு எழுநூறா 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 எழுநூறா.
கிலோ அறுநூற்றம்பதா? எழுநூற்றம்பது ரூபாய்க்கு போகுது உள்ள மீன். ஒரு கிலோ எழுநூற்றம்பது ரூபா படி நிறுத்து படி நீ வெளியே பார்ப்பினா
எங்க பாருங்க பாருங்க.
அழிச்ச
கை
சிறுக்க போகுது.
அறுநூறு சொல்லுங்க, அறுநூறு சொல்லுங்க, அறுநூறு சொல்லுங்க, அறுநூறு சொல்லுங்க.
கேளு. அஞ்சு சொல்லுங்க, அஞ்சு சொல்லுங்க.
முந்நூறு
முன்னூறா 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 முன்னூற்றி ஐம்பது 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 முன்னூற்றி
முந்நூற்றம்பது ரூபா போகுது. போகுது வவுனியா போகுது. இங்கே இந்த இது என்ன மீன் பேர்? பூச்சனை எல்லாம் கலந்து கிடக்கு. ஏலத்தில் எடுத்து கொண்டு போகிறது எப்படி பாருங்க. பேர மீன் குஞ்சு
மயூரண்டு
நீங்களே கொட்டிட்டு போடுங்க.
கிலோ முந்நூறுரூவா போகுது. நண்டு வந்துருக்கு.
தம்பி நண்டை பார்க்கலாமா? பார்க்கட்டா?
நண்ட பாருங்க, எடுத்துறாங்க.
பாப்பேன் நான். ஓகேன்னா ரைட் ஓகே.
முன்னூறா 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 முன்னூறா
தம்பி தம்பி
இந்த பாட்டே நண்டு
முன்னூறா.
கழுவி இல்லாம இன்னொரு போடுங்க.
இப்ப நான் கூரைக்க நீங்க
சுவா பேர
திருக்கணி தூக்க.
இப்போ எல்லாம் கொண்டு வரையும் நான் மீன் எல்லாம் பிடிச்சி.
எண்ணூறா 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 எண்ணூறு ஐம்பதாம் எழுநூற்றி ஐம்பதாம் எழுநூற்றி ஐம்பதாம் எழுநூற்றி ஐம்பதாம் எழுநூற்றி ஐம்பதாம் எழுநூற்றி ஐம்பதாம் எழுநூற்றி ஐம்பதாம்.
எண்ணூறுரூவா போகுது ஒரு கிலோ. பாய்க்கா பலண்டு வந்து இருக்கு. பெரிய திருக்க நண்டை நெருக்கிறார் பாருங்க.
அப்படியே எல்லாம் காட்டிட்டு யூடியூப்ல போட்டு விட்றேன் எனக்கு.
திருக்கேன்னு சைஸாக பாருங்க.
திருக்கேக்கள் உசுரோட
ஓ
கிட்டத்தட்ட இருபது கிலோ வருமாம் இந்த பெரிய திருக்க.
கேள் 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 திருக்கேக்கள்.
எவ்வளோ போகுது? எவ்வளோ போகுது? அவங்க எடுக்க வேணாம் வேணாங்க. என்ன மீன்? ஊற ஒட்டி இந்த திருக்கே நெருக்க போயிடலாம் பாருங்க.
இருபது கிலோ கூட வரும் ஐயா.
எத்தனை கிலோன்னு?
முப்பத்தி மூணு நானூறு.
முப்பத்தி மூணு நானூறா? என்ன கூட மாமா?
மூணு கிலோ கழிச்சா முப்பது கிலோ.
முப்பத்தி மூணு நானூறா?
வேனில் ஏற்ற போயிடும். இது என்ன மோட்டர் சைக்கிளை கொண்டு போயிடலாம், வேனில் தான் ஏற்றினோம். என்ன மல்லாவி கிளிநொச்சி பக்கம் போகுதாம் பாருங்க. இறால், கனவை, மீன், திருக்க எல்லாமே போகுது. பெரிய மார்க்கெட் தானே. கொஞ்ச தூரம் பாதுகாப்பாக போகிறதுக்காண்டி ஐஸ் போடினா சீலா குஞ்சல்லோ. அப்போ நீங்கள் எந்த இடத்துக்கு போய் நீ விற்கிற இதெல்லாம்?
yaalpanam.
யாழ்ப்பாணமா? இங்கேருந்து yaalpanam கொண்டு போகிறீங்க? அங்கே குருநகர் பாசையூரம் கொண்டு அங்கேருந்து எடுக்கல தான் விலையாக இருக்குமா? பூச்சன் மீனா
ரூபானே கொண்டு வரேன்னு சொல்லவே இல்லை.
கடற்கரையிலேருந்து நேரடியாக அப்படி பிடிச்சி கொண்டு வந்து, இல்லை இல்லை நினைக்கிறேன் அந்த கழுவி போட்டு மீனை நிறுக்க போயினா
எங்கப்பா? உண்மையா சும்மா பாருடா, இது இது சும்மா பாரு.
இவ்வளோ ஆயிரம் என்ன?
அது நாங்கள் இப்போ காலநிலைகளுக்கு ஏற்ற மாதிரி போவோம். காற்று சிலவில் பின்னேரம் கொண்டு போய் விட்டுட்டு அடுத்த நாள் இழுப்போம்.
ஆ
இப்போ இன்றைக்கெல்லாம் இரவு போனாங்க, ஒரு ஒரு மணி போல் கொண்டு போய் விட்டுட்டு திரும்ப இப்போ விடிய வந்துனாங்க.
ஆ கொஞ்சம் மீன் தான் முடிப்பட்ட இதுக்கு என்ன என்ன காரணம்?
ஓ மீன் இல்லை பெருசாக. இப்போ இந்த காற்று பிரச்சனை, காற்று தான் எங்களுக்கு இப்போ பிரச்சனை.
ஆ
அதை நீங்கள் ஒரு மாதம் இன்னும் ஒரு ரெண்டு மாதம் போகணும்.
பாருங்க, இப்போ நீங்கள் தொழில் செய்கிற இடம் வந்து இது ஒரு பாலியாறு தானே?
ஒன்பதாம். ஓ இது வந்து ஆறு வந்து தண்ணியில் விழுகிற இடம். எங்களோட பாலியாறு ஆறு வந்து தண்ணியில் விழும்.
ஆ இதால என்ன நன்மை? இப்போ வேறு இடங்களை விட இங்கே மீன்கள் கூட உற்பத்தி ஆகுமா இல்லை?
அது அப்படியே இல்லை, எங்களை அந்த கரை நல்லா போகிற இஞ்சால் பக்கத்துக்கு எங்களுக்கு ரெண்டு காற்றுகளுக்கும் தொழில் செய்யக்கூடிய போர்கள்.
ஆ ஆ அப்படி.
அதோட அந்த தீவுகள் இருக்கிறதால கடல் உள்ள ஒடுக்க அடக்கமாக இருக்கும். இல்லைன்னா தீவெல்லாம் இருக்குது தானே.
ஓ
அப்படி அதால் எங்களுக்கு கொஞ்சம் காற்று வசதிகளாக இருக்கும் குறைவு. ஆனால் இந்த மாதங்கள் தொழில் குறைவு, வளமையாகவே குறைவான காலங்கள்.
அப்போ இங்கே இந்த மாதம் குறைவு. அப்போ என்ன காலத்தில் கூட பிடிபடுறது பொதுவாக?
இனி என்று சொன்னால் ஒன்பதாம் மாதத்துக்கு பிறகு தொடங்கிட்டேன்டா அஞ்சாம் மாதம் மட்டும் ஓரளவு இருக்கு.
ஆ
அப்படி.
அப்போ என்ன மண்ணெண்ணெய் ஓடுது?
ஓ
இப்போ நீங்கள் எவ்வளோ கிலோமீட்டர் போய் வருவீங்க ஒரு நாளைக்கு?
அது இப்போ இடங்க தொழிலாளர் தக்க மாதிரி போய் வருவோம். இப்போ இதுகளுக்கு நாங்கள் இப்போ கிட்டடியாக போய் வருவோம். வாட காலம்னு சொன்னால் இப்போ ஒன்பதாம் மாதத்துக்கு ரெண்டா பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர்லும் போய் வருவாங்க.
ஆ இந்த போட்டுனா எவ்வளோ ஒரு ஒரு லிட்டர் டி இது மண்ணெண்ணெயில் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடும்?
அப்படி பல மாதிரி ஒரு கிலோமீட்டர் அது மூணு ஆறு நிமிஷம் ஆறரை நிமிஷம் வேலை செய்யும் இதுகளுக்கு ப நைன் பாயிண்ட் பதினஞ்சு அளவுக்கு.
ஆ அவ்வளோ தானே. அப்போ கிண
ஓ இருபத்தஞ்சி வருஷம்னு சொன்னால் ஆறு ஆறரை நிமிஷம் செய்யும். இதுகளுக்கு எட்டு எட்டு நிமிஷம் வேலை செய்யும்.
ஒரு ஆறரை நிமிஷம் பண்ணால் கிட்டத்தட்ட எத்தனை கிலோமீட்டர் போவீங்க?
இருபத்தஞ்சி வருஷம் அது இருபத்தஞ்சி வருஷம் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டருக்கா போகலாம்.
ஓ அவ்வளோ தானா?
ம்
உடனே முடிஞ்சிற மாதிரி இருக்குமா என்ன?
மண்ணெண்ணெயில் எடுக்கக்கூடிய வசதி எல்லாம் இருக்கும்.
என்ன எடுக்கக்கூடிய வசதி இப்போ விலையல் தெரியும் தானே.
ஆ முந்நூற்றி சொச்சுமா?
மற்றும்படி என்ன சொன்னால் அதுக்கு ஒயில் கலக்கணும்.
ஆ உங்களுக்கு இது
ஓ இருபது லிட்டருக்கு ஒரு லிட்டர் ஆயில் கலக்கும் மண்ணெண்ணெய்.
அப்படியே அதெல்லாம் பார்த்து தான் போகணுமா?
இல்லாட்டி இன்ஜின் நிறைய உடைச்சி போயிடும்.
சரி அண்ணா, நன்றி அண்ணா. இந்த விலையை ஒதுக்கி கொண்டிருக்கிறேன். இன்னும் மார்க்கெட் கூரை இல்லை. மார்க்கெட்டுக்கு இருக்கணும் மாக்கள். ஆ கொஞ்சம் கொஞ்சமாக கூறிடும் என்ன.
அது
இங்கே பாருங்க, விலையை ஒதுக்கி கொண்டிருக்கிறோம். என்ன செய்கிறீங்க வேலையை?
நாங்கள் இப்போ தொழிலுக்கு போட்டு ஐயா வந்து வேலையை ஏற்றி கொண்டு இருக்கிறோம் வந்து.
மீனெல்லாம் ஒதுக்கி போட்டோம்.
ஓ மீனெல்லாம் தெ தெரித்து கொடுத்தாச்சு, சந்தைப்படுத்தி போட்டு இப்போ வேலையை ஏற்றி கொண்டு இருக்கிறோம் நாங்கள் வந்து. இனி
இது என்ன வேலை? இதுக்கு பேர்?
இது வந்து புரிமால்னு சொல்கிறது. புரிமால் ரெண்டு ரெண்டு இஞ்சி விலை.
இது இங்கே பிஞ்சு எல்லாம் கிடக்குது, அது பிரச்சனை இல்லை.
ஓ விலை வந்து ஐயா படுக்க அழியும் தானே வந்து.
ஆ உங்க
இந்த இவர் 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 கரவழியில் இப்படி பேத்தியல் அதுகள் எடுத்து கருவாடை போட்டு சும்மா இலவசமாக இலவசமாக எடுத்து கருவாடை போட்டு
அப்போ எத்தனை மணிக்கு போட்டு வந்த நீங்கள் அன்றைக்கு?
நாங்களே ஒரு மூணு மணி வரை போவோம்.
ஆ
மூன்று மூன்றரை மணி போல் போவோம். போய் படுத்துட்டு ஒரு கொஞ்ச நேரம் கடலில் இருந்துட்டு திருப்பி வலையை மூன்றரை பேர் கடலில் தங்கி வலையை படுத்துட்டு வலையை படுத்துட்டு விடிய ஒரு ஆறு மணி போல் பிடிப்போம்.
இப்போ படுத்துட்டு மூன்றரைக்கு போய் அங்கே கடலுக்கு படுக்கிறதோ? ஆ
பிடிச்சி இழுக்க இழுக்க வர்ற மீன்களை தெ தெரிப்போம் வந்து.
ஆ அகதி அடியா.
வலையில் இருந்து அக அகற்றுறது. ஓ அகற்றி கொண்டு வந்து எவ்வளோ வேகமாக அகற்றுறோமோ அவ்வளோத்துக்கு வேகமாக நாங்கள் சந்தைப்படுத்துவோம். வெள்ளனா சந்தைப்படுத்தினால் கொஞ்சம் பிலியாக போகும்.
இப்போ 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 கொடுத்துட்டீங்களா?
ஓ மீனெல்லாம் கொடுத்துட்டோம் வந்து.
இது வில் பாட்டுட்டு தானே
ஓ மீன் வித்தாச்சு வந்து.
இப்போ நடந்து ஒன்று இருக்கோ இல்லை நாங்கள் போனால் முடிஞ்சிடுமா? நடக்குமே என்ன சொல்லுங்க. இந்த இந்த மார்க்கெட்லேருந்து எங்கே இங்கே விற்பனைக்கு போகிறது?
ஐயா என்னென்னா இது வந்து ஒரு மூணாம்பட்டி ஒரு இது சந்தை வந்து சந்தைப்படுத்துகிற இடம் வந்து மூணாம்பட்டி துறை வந்து சந்தைப்படுத்துகிற இடம் வந்து இங்கே இருந்து மல்லாவி முழங் மல் மல்லா மல்லாவி கிளிநொச்சி புளியங்குளம் ஜெயபுரம் ஸ்கந்தபுரம் yaalpanam, யாழ்ப்பாணத்தில் கல்லியங்காடு கல்லியங்காடு வியாபாரி மாதிரிலாம் வருவாங்க வந்து.
கிளிநொச்சி பாக்கி அவங்க எல்லாமே. ஆ அங்கே எல்லாமே இங்கே தான்
வந்து எங்கள்கிட்ட வந்து மலிவாக தான் எடுப்பாங்க வந்து. எங்கள்கிட்ட வந்து இப்போ திரளி என்ன திரளி முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு எடுப்பாங்க.
கிலோ. ஆ
கிலோ முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு. நன்மீன் வந்து இப்போ பாறை அதுல ஆயிரம் ரூபாய்க்கு எடுப்பாங்க.
அங்கே நல்ல விலை தானே என்ன?
இப்போ அங்கே கொண்டு போய் வந்து நல்ல விலைக்கு கொடுப்பாங்க.
ஆ முந்தையும் இந்த இடம் வந்து உள்வாங்கிட்டுதான்.
இப்போ பார்க்குறவங்க சொல்லுவாங்க ஐயா, கடை தொழிலாளிகளுக்கு உழைப்பு உழைப்பு நல்ல மண்டு. ஒரு நாளைக்கு எங்களுக்கு கடலில் இறங்கினா வந்து எங்களோட செலவு வந்து கிட்டத்தட்ட நார்மலாக இப்போ விலையை தருவருக்கு ஒரு ஆயிரம் ரூபா கொடுப்போம் வந்து இன்னைக்கு வந்து ஐயாயிரம் ரூபா காசு இன்னைக்கு வேணும்.
ஆ
தொழிலுக்கு இறங்கினா வந்து இப்போ ஐயாயிரம் ரூபா எங்களுக்கு வந்து ஒரு பதினாயிரம் ரூபா வந்தால் தான் எங்களுக்கு மிஞ்சும். இன்றைக்கு எங்களுக்கு ஐயாயிரம் ரூபா தொழில் என்றால் எங்களுக்கு ஒன்றும் வராது, மிஞ்சாது. வந்து ஒரு இன்ஜின் ஒன்று அவுட் மோட்டர் வந்து இப்போ வேலை செய்கிறதுனா வந்து எங்களுக்கு ஒரு லட்சம் ரூபா காசு வேணும்.
ஆ திருத்ததுக்கு
திருத்துறதுக்கு ஒரு லட்சம் ரூபா காசு வேணும்.
இங்கே வேற இங்கே மீன்கள் எல்லாம் போய்கொண்டிருக்கு. கிட்ட போய் பார்ப்போம். இதான் இவற்ற போட் பாருங்க. காலமே எட்டரை ஆகுது. ஆனால் இன்னும் வந்து இந்த தொழிலாளர் வந்து கொண்டு மீன் பிடிச்சு கொண்டு பாருங்க. இவ்வளோ மீன் இப்படியே சந்தைக்கு உடனே கொண்டு போயினோம். உடனே கொண்டு போனோடனே அங்கே வந்து ஏலத்தில் கூறினோம். அதே மாதிரி இங்கே எல்லாம் ஒரு ஆள் போகிறார் பாருங்க. இந்த அந்த கலங்கண்ணி பாயிரத்துக்கான தடி, அது வந்து இரும்பு தடி. எங்கே இருக்குன்னா அந்த அந்த இருக்கு பாருங்க. அந்த வலையை பின்னுறதுக்கு இந்த தடியில தான் குத்தி குத்தி நெட்டை சுற்றி சுற்றி விடுவினோம். இந்த பெரிய நட்சத்திர மீன் பார்த்து நீங்கள் இந்த இங்கே கணக்கு கிடக்கு இதுக்கு.
குட்டி குட்டி பாருங்க.
ஓ, அது சின்ன பர்ஸுக்கு எல்லாம் வைக்கிறது. பாருங்க எப்படி இருக்குண்டு. நடுவில் பிரிஞ்சிருக்கேன்.
என்ன வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கங்களா?
ஓமோ, இங்கே பாருங்க நடுவில் கோடு மாதிரி இருக்கு. என்ன சாப்பிடு நட்சத்திர மீன்?
மீன்கள் நண்டுகள்
இது பிடிக்குமா? எப்படி பிடிக்கும் இது? இதுக்குள்ளேயா இல்லையா?
ம் பிடிக்கும்னா அதை அப்படியே வலையில கிடக்க போய் ஒட்டி பிடிச்சி அப்படியே உறிஞ்சி எடுத்துடும். தோல் மட்டும்தான் மிஞ்சும். தோலும் தண்ணி.
ஆ, இவன் சின்ன சின்ன இதெல்லாம் கிடக்குல்ல.
எங்க போன வந்து போனீங்க சுயசமாக இருந்தா
ஓ, நிறைய பேர் பார்த்தவன் உங்களோட வீடியோக்களை. நாங்கள் துடிச்சு கொண்டிருக்கு இந்த மீன்.
நாங்களும் பார்த்தோம்.
சாப்பிட வந்துட்டார் மீன். இந்த கடற்கரையில் இவ்வளவு நட்சத்திர மீனை எறிஞ்சிட்டு இருக்கணும். இதை வந்து அப்படி உறிஞ்சி எடுத்து போடுமா மீனுங்கள சதையை. சந்தைக்கு பாருங்க ஆக்கள் மீனை பிரித்து கொண்டிருக்கணும் மேலையிலேருந்து.
மரக்கள் மொத்தம் இருக்கும் நினைக்கிறேன்.
என்ன மீன் என்ன
இது இது பாறை ஓரா பாறை
வேறயா? அது வேற இல்லை.
ஓரான் வரிய வரும்.
ஆ மீன் பிடிச்சி கொண்டு வராரு அண்ணா. அப்போ எத்தனை மணிக்கு போய் வாரீங்க?
நாங்கள் மூன்று மணிக்கு போவோம்.
விடிய மூணு மணி. பெரிய மீன் எதுவும் பட்டதோ இல்லையே? போட்டை முன்னுக்கு இழுத்து பிடிக்கணும். இதில் நீங்கள் இவ்வளோ மீன் தான் பிடிச்சிருக்க.
ரெண்டு மூணு கிலோ வேற
இவ்வளோ ஒதுக்கிட்டீங்களோ?
எரிச்சிட்டு.
அப்போ கொஞ்சம் மீன் தான். இந்த பேத்தையெல்லாம் இருக்கு. இன்னைக்கு உங்களோட இடத்துல சமைச்சு சாப்பிட போகிறோம். என்னென்ன செய்றீங்க?
இது முள்ளு முள்ளு திருக்க முள்ளு முடிக்கும்.
ஆ இடையில வருது. ஏன் எங்களுக்கு தெரியா? திருக்கேல் கூட பிடிபட்டிருக்கிறேன்.
இது அப்படியே அதுக்கு ஒரு கிணறு காண்டி இருக்குது.
நம்ம சொல்லுங்க மேம். எது ஆக்கள் எது?
இதுல எல்லாம் குடியமர்ந்திருந்தவர்கள்.
ஆ
இப்போ கடை அரைச்சி அரைச்சி
அந்த இந்த மோடு இந்த கல் மட்டும் இருக்கு.
அந்த இது தென்னம்பிள்ளை ஓ விழுந்துட்டு ஆற இருந்து க கரையும் அரிக்குதானேங்கோ காற்றுக்கு அங்கால எல்லாம் அரிச்சு கொண்டு வந்துட்டுது.
என்ன புள்ளையா? ஏன் ஆறு இதண்டோ? ஆ பாருங்க, இந்த கரை வந்து முதல் வந்து உள்ளுக்கு மட்டும் ஆக்கள் இருந்தது. அவங்க அங்கால பார்க்க தென்னங்குத்திகள் தெரிஞ்சது.
ஓ அங்கால எல்லாம் தென்னையோட தண்ணி அடிக்குது.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஒரு எழுபது எண்பது மீட்டருக்கிட்ட அரிச்சிட்டு.
ஆ உள்ளே வந்துட்டு கடை.
ஓ கரை உள்ள வந்து அப்படியே அரிச்சு அந்த அங்கெல்லாம் தென்னம்பிள்ளை பாருங்க, அதுக்கு முன்னுக்கு எல்லாம் ஆக்கள் வாடியில் இருந்து.
ஆ தெரியுது, குத்தியல் தெரியுது. ம் இன்றைக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த மன்னார் மாவட்டத்தில் பாலியாறு கரையில் மூன்றாம்பட்டி கிராமத்தில் இந்த மார்க்கெட்டை பார்த்து நீங்கள் உடனுக்குடனே இந்த கடலில் மீன் பிடிச்சி உடனே விற்பனை செய்யலாம். நிறைய இடம், அதாவது வெளி வேறு இடம் வந்து வெளி மாவட்டங்கள்லேருந்து கிளிநொச்சி அங்காளி பக்கத்துல இருந்து எல்லாம் வருது. யாழ்ப்பாணத்துக்கு கூடி போகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஆதரவு தாங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.